வணக்கம் உறவுகளே, இது நமது வளம் வலையொலிங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எட்டயபுரம் சந்தை தாங்க. இது ஷார்ப்பாக காலையில் ஒரு நாலு மணிங்க. ஆமாம், பார்த்துக்கோங்க, நாலு மணிக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சந்தை வெளிச்சத்தில் லைட்டு ஒளி அப்படியே மிளிருதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். குட்டிகள் வாங்குறதுக்கெல்லாம் வியாபாரிகள் வந்திருந்தாங்க. ஆனால் குட்டிகள் பருங்குட்டிகள் வரலங்க. குட்டி டிமாண்ட் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி குட்டி வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்துருந்துச்சு. ஆமாம், சீக்கிரமாகவே சந்தை வந்து செம்மறியாடு சந்தை முடிஞ்சிருச்சு. அதையும் நம்ம எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு எட்டு மணிக்கு மேலே எப்படி இருந்துச்சு சந்தை அப்படின்னு காட்டுதோம். குட்டிகள்லாம் பருங்குட்டிகள்லாம் பதினாலு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பதிமூணுக்கு முடிஞ்சிச்சு, பன்னெண்டுக்கு முடிஞ்சுங்க. இதுக்கு மேலே எந்த ரேட்டு விற்கல. அப்போ பார்த்துக்கோங்க எந்த தரத்து குட்டி வந்திருக்கணும். மேக்ஸிமம் வந்து பன்னெண்டு கிலோ தான் அதிகமாக, பதினொன்று ஐநூறு, பதினொன்று, பதினொன்று நாறு நானூறு அப்படி தாங்க அதிகமான குட்டி முடிஞ்சிச்சு. நல்லா இதாங்க சந்தை நிலவரம் பார்த்துக்கோங்க. இந்த குட்டியெல்லாம் பாருங்கள், சூப்பர் குட்டி தான்.
சடக்குன்னு எந்திரிக்கும். பூரா பெரிய ஆட்கள் சாப்பிட்ற
இது ஆவரேஜுக்கு உங்களுக்கு பதிமூணு வந்துடும். இவங்க வந்து எவ்வளோ சொன்னாங்க அப்படின்னா பதிமூணு ரூபா சொன்னாங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு பன்னெண்டு வரைக்கும் கேட்டு பார்க்கலாம், உறுதியாக கொடுப்பாங்க.
எப்படி பிடிக்கும் எல்லாம் காட்டணும்ல ஆளுகளுக்கு. ஏன்னா அவங்க ஏதாச்சும் உட்கார பாருங்க, ஃபுல்லாக
ஏன்னா கொஞ்சம் ஜாதி கம்மி இருந்தாலும் கொடுத்துருவாங்க, உறுதியாக கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அதுவே நல்ல ரேட்டுன்னு தான் நினப்பாங்க. ஏம்மா ஏன் அப்படின்னா நிறைய நேரம் குட்டிகள் வாங்குறதுக்கு ஆளுகளும் கம்மி. நிறைய பேர் வந்துட்டு சும்மா தான் போனாங்க. ஏன்னா பருங்குட்டி தான் பனி எங்கள் ஊரில், அதனால் பனிக்கு வந்து குட்டி சரியாக வளர மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த குட்டியும் பாருங்கள், இது ஓரளவுக்கு பன்னெண்டு பன்னெண்டரை அந்த இது வந்துடும் உயிரடைக்கி. ஆமாம், பார்த்துக்கோங்க. ஒட்டுக்க நான் சொல்கிறேங்க. ஒட்டுக்க சொல்லும்போது உங்களுக்கு நீங்கள் கணிச்சிக்கலாம்.
ஆளை பார்க்கவே முடியலையே.
அப்போ பொடிக்குட்டி ஒன்று ரெண்டு கிடக்கு.
வந்தா ஒரு உட்கார்றதுக்கும் ஆள் குறைஞ்சிருது.
எப்போவுமே நீங்கள் வாங்கினோம்னா ஒட்டுக்க வாங்கணும். அதாவது எல்லாமே பருங்குட்டியாக வாங்கினா இன்றைக்கி பதினஞ்சாயிரம், பதினஞ்சு கிலோ இருக்க அப்படின்னா பதினஞ்சாயிரம் கொடுத்து வாங்குறீங்க. அதை நீங்கள் ரெண்டு மாதம் வளர்த்தாலேவும் நீங்கள் முப்பது கிலோ வளர்த்துருதாங்க சில பேர் வந்து ரெண்டரை மாதம் தான். நீங்கள் நிறைய நாள் அதுக்கு வந்து மெனக்கிட வேண்டாம். இதெல்லாம் கொஞ்சம் காரு தான் பாருங்கள், பொடி பொடி குட்டியாக தான் இருக்குது.
எந்த ஊர் குட்டி? கமுதியா?
சந்தையில் இன்றைக்கி கொஞ்சம் நல்லா தளம்லாம் போட்டு நீட்டாக வச்சுருந்தாங்க. சந்தையே சூப்பராக இருந்துச்சு.
என்ன விலை கேட்டாங்க?
புதுசாக தான் வேலை நடந்துச்சு. இந்த இந்த இடம்லாம் நல்லா நீட்டாக இருந்துச்சு.
என்ன விலை கேட்டாங்க?
இதெல்லாம் பாருங்கள், பொடி குட்டி. ஆமாம், இதை ஒரு குட்டி ஒன்று ஒரு ரெண்டு பேருக்கு வந்து கேட்டாங்க.
பார்த்துட்டு திரும்பிட்டாங்க. குட்டி நல்லா பாலிஷா இருக்கே, பால் மப்போட இருக்கும்.
அதை வந்து பதிமூணு ரூபா. ஆமாம், முடிஞ்சிச்சு ரெண்டு குட்டி மட்டும். மற்றதெல்லாம் வந்து ஒட்டுக்க வந்து அவங்க வந்து பதிமூணு ரூபா சொன்னாங்க, கேட்டாங்கன்னு சொல்லி. பாருங்கள், இந்த குட்டி நல்லா கிடாயி நைட்டு வந்துருந்துச்சு. கொஞ்சம் விடிய நேரத்துக்கு வந்துருந்துச்சு. பாருங்கள், கிடாய் நல்லா சூப்பர் கிடாயி. ஆமாம், பதினஞ்சு கொடுக்கீங்களா பதினாலு கொடுக்கீங்களா அப்படின்னாங்க. ஆனால் அவங்க எதுக்குமே கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து இருபத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கினேன், இதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஆணித்தரமாக அடித்து சொல்லி பேசிட்டார் அண்ணன். ஆனால் குட்டி நாட்டுக்குட்டி தான், கொஞ்சம் பருங்குட்டி தான். ஆமாம், சூப்பராக இருந்துச்சுங்க குட்டி.
முப்பது முப்பத்தி ரெண்டு.
இது பாருங்கள், கறிக்குட்டி தாங்க. கறிக்குட்டி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கறிக்குட்டி இன்றைக்கி நல்ல டிமாண்டுங்க. அதுவும் இந்த மாதத்தில் கறிக்குட்டி எங்கேயுமே வாங்க முடியல. சில சப்ஸ்கிரைபர்லாம் நமக்கு தெரிஞ்சவங்க நானூற்றி முப்பது வரைக்கும் விற்றுருக்காங்க. ஆமாம், இதை சொல்லக்கூடாதாங்க. ஏன்னா இதை நம்பி நிறைய பேர் வியாபாரம் பண்ணுதாங்க.
இந்த குட்டியெல்லாம் கணக்கு கேட்டாங்க.
இருந்தாலும் நம்ம சொல்ல வேண்டிய தேவை ஏற்படுது. நிறைய பேர் கறிக்குட்டி கேட்கிங்க, ரொம்ப டிமாண்டாக தாங்க போயிட்டுருக்கு. இன்றைக்கி வச்சுருக்கவங்களுக்கு ராசா தான் நல்ல விலை எடு கொடுத்து எடுக்க வா வாங்கறதுக்குலாம் ஆள் இருக்காங்க. யாருக்கும் கறிக்குட்டி வேணுன்னா சொல்லுங்கள், நம்ம வீடியோ போட்டு விடுதோம், வாங்கிக்கலாம். நம்ம வந்து நம்பர் கொடுப்போம், டிஸ்கிரிப்ஷனில் வாங்கிக்கலாங்க.
பாருங்கள், இதெல்லாம் குட்டி பாருங்கள். இதெல்லாம் வந்து பதினொன்று நானூறு தாங்க முடிஞ்சிச்சு. சூப்பர் குட்டிங்க. ஆமாம், உங்களுக்கு ஒட்டுக்கா வந்து ஒரு பன்னெண்டு கிலோ வந்துடும். ஆமாம், நீங்கள் வந்து பதினொன்று நானூறுனா அதுக்கு தக்கன உங்களுக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் பருங்குட்டி எடுத்தீங்கன்னா அதுக்கு தக்கன நீங்கள் வளர்க்கலாம். ஆமாம், இது பொடி குட்டின்னா கொஞ்சம் கஷ்டம் இருக்கும் தான் செய்யும். ஆனால் வளர்த்து சக்ஸஸ் ஆகிட்டோம்னா நல்ல லாபம் தருங்க. அதையும் நான் ஆணி நல்லா தெளிவாக சொல்லியிருந்தேன். ஆமாம், குட்டிகள் வந்து எப்போவுமே நீங்கள் பார்த்து எடுக்கிறதுல தாங்க இருக்குது. லாபம் அடையலை அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடாது. நிறைய பேர் விலை வைக்க தெரியாமல் விலை வைக்கிறாங்க. அவங்க வந்து எப்படி சொல்கிறது, அவங்க வந்து ஒரு தற்காலிகமாக வாங்குறாங்க. ஆமாம், அவங்களுக்கு வந்து நட்டத்தில் போய் முடிஞ்சிடும். சந்தை நிலவரத்துக்கு வந்து கண்டிப்பாக நட்டம் ஆயிரும். ஆனால் நம்ம வந்து ஒரு ரெகுலராக அந்த தொழிலை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு மதித்து கரெக்டாக எடுக்கும். அதனால நம்ம வந்து நட்டத்தை தவிர்க்கலாம். நீங்கள் பொடி குட்டி எடுக்கிறதுக்கும் பெரிய குட்டி எடுக்கணும்னு இந்த குட்டியில் தாங்க நம்ம பதினாலுக்கு முடிஞ்சிச்சு. ஆமாம், பாருங்கள், சூப்பர் குட்டி. ஆனால் ஜாதி இருக்குது, கொஞ்சம் அழுக்கு இருக்குது. ஆமாம், ஜாதிக்கு சில பேர் வாங்குவாங்கங்க. அதை கொஞ்சம் லாபம் எடுத்துடலாம், எப்படியும் தேத்திடலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் பார்த்து தான் வளர்க்கணும் பொடி குட்டி இருந்துச்சுன்னா. இதெல்லாம் கறி குட்டி தான் பாருங்கள், ஃபுல்லாகவே கறிக்குட்டி தான். இது ஒம்பது பத்து அந்த தரத்தில் எடுப்பாங்கங்க. ஆடு நம்ம வெயிட்டை பொறுத்து தான் எடுப்பாங்க. ஏன்னா அவங்க போய் அதை லாபம் பார்க்கணும்ல, அதனால அந்த ரேட்டு கொடுத்து எடுப்பாங்க. ஆனால் ஆடெல்லாம் நல்லா பெருவெட்டு ஆடுகள், பெரிய பெரிய ஆடுகளாக இருந்துச்சு. இந்த குட்டியெல்லாம் பாருங்கள், இது எல்லாமே கிடாய் தாங்க. ஒட்டுக்கா வந்து இருபத்தி ஆமாம் இருபத்தி ஆறுக்கு முடிஞ்சுங்க. அவங்க முப்பது ரூபா கேட்டாங்க ஜோடி. ஆனால் இருபத்தாறு முடிஞ்சு. நல்ல ரேட்டு என்னையை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னா குட்டி வந்து கரெக்டான ரேட்டு தான். இது வந்து ஆடு பாருங்கள், ஒரு தாத்தா வச்சுருந்தார். நைட்டெல்லாம் நைட்டே வந்துட்டார், ரொம்ப நேரமாக இருந்தார். ஆனால் என்ன விலைன்னு நம்ம கேட்கல. சரி அவரை காட்டணும், அந்த ஆடு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி காட்டினேன். பாருங்கள், இதெல்லாம் பொடி குட்டி தான். காரு பாருங்கள், கார் இதுன்னா காரெலாம் உங்களுக்கு பத்து பதினொன்று அந்த இதுதான். பதினொன்று கொடுத்தாலே கேட்டாலே கொடுத்துருவாங்க. அதுவே நல்ல ரேட்டுன்னு பார்ப்பாங்க. ஆமாம், கடையில் வந்து அவங்களுக்கு என்ன எடுப்பாங்கன்னு நீங்களே கணிச்சிக்கலாம், எல்லா செலவும் போட்டு. ஆமாம், நீங்கள் வந்து கடையில் எடுக்கணுன்னா பெட்டை குட்டியை சேர்த்து எடுத்தீங்கன்னா தான் இந்த நேரத்தில் எடுக்க முடியும். அதனால தான் அந்த ரேட்டு இங்கே வருது. ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா கூட வரும். இது நல்ல தரமான குட்டிங்க. இதை நம்ம விலை கேட்டோம், ஆனால் முடிஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. இதை நாங்கள் பார்க்கல, பார்த்துருந்தா கண்டிப்பாக எடுத்திருப்பேன். நமக்கு ஐயா ஒருத்தர் நூறு குட்டி வரைக்கும் கேட்டிருக்காரு mailampadi. அதனால் நம்ம பார்த்து தாங்க எடுத்துக்கணும். நல்ல குட்டியான பருங்குட்டியாக ஒன்று. இது ஒட்டுக்க வந்து தாராளமாக பதிமூணு கிலோ இருக்குங்க. ஆனால் பதினாலு பதினஞ்சு கிலோ நல்ல உருட்டுங்க. பால் மப்பு ஜாதி ஒரிஜினல் ஜாதிங்க. பாருங்கள், அடிக்கரிஞ்சி வெளிச்சி மட்டும்தான் இருந்துச்சு. தரம்னா தர்றாங்க, சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது ஒரிஜினல் பொட்டு தாங்க. பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. ஜோடி வந்து பதினாறுரூவா சொன்னாங்க. நம்ம பார்த்து கேட்டுக்கலாம். ஆமாம், நம்ம இவ்வளோ தான் சொல்கிறாங்கன்னு சொல்லி வாங்க வேண்டாம், நம்ம பார்த்து கேட்கலாம். நமக்கு பிடிச்சிருக்குன்னு. ஆனால் ஜாதி நல்ல ஜாதி பாருங்கள், குட்டிலாம் நல்லா இருக்குது. இதில் புருவ குட்டியும் கிடந்துச்சுங்க. ஆமாம், குட்டி பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. ஆடு வளர்ப்பில் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஆடை எப்படி வாங்கணும்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடணும். ஆடை நீங்கள் நட்டத்துக்கு வாங்கி வந்து அது லாபம், அதாவது உயிரடை வந்து நானூற்றம்பது விழணும். ஆமாம், நீங்கள் கணக்கு போட்டு ஜோடி கட்டும்போது அது நானூற்றம்பது கால்குலேட் பண்ணி பார்க்கணும். நானூற்றம்பது விழுந்துச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் வளர்த்து இது பண்ணிக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் பொட்டு கடை, கறிக்குட்டி எல்லாமே கிடக்கு. ஆமாம், கறிக்கு தான் இதெல்லாம் போகும்.
குளிப்பாட்டிடுவீங்களோ?
இது பாருங்கள்,
ஆமாம், இப்போ வரும்போது ஷோ போட்டோம்.
இவ்வளோ பளிச்சுன்னு சந்தையில்
அதான் பவர் ஷோ போட்டோம்னே, போட்டுட்டே வந்தோம்னே.
அம்மா போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் மணக்கும்.
இல்லை இல்லை, பவர் தான் போட்டோம். இன்னும் அம்மா போடணும் போய்.
பவர் ஆயிருச்சு. பவர் போட்டால் பவர் ஆயிருச்சுன்னா
இன்னும் ஆடு போய் அம்மா போய் ஷோ வாங்கி போடணும்னு நினைக்கிறேன். இந்த கூதலில் நடக்கு நடக்கல போய் குளிப்பாட்ட முடியுமா? என்ன சாமி இப்படி வந்துட்டீங்க?
இல்லை. சும்மா போனார்.
இதெல்லாம் பெட்டு ஆடு தான். எட்டு ரூபாய்க்கு கரையாக முடிஞ்சு.
இல்லை, பொடி குட்டியா வந்துச்சுல பாத்தியா?
நம்ம ஒட்டுக்கா நல்ல பெருவெட்டு ஆடு, கறி இருக்கும்.
நாங்கள் முதல்ல பார்த்தோம்.
ஆமாம், எட்டு ரூபாய்க்கு வாங்கினாலும் ஒரு பத்து ரூபாய்க்கு அவங்க பார்த்துருவாங்க எப்படியும்.
இந்த மாதிரி குட்டினா எடுத்துடலாமே தங்கம்மா. ஒரே அதாவது நம்ம ஒரே தரமா இருக்கா, அதான் மெயின்.
நல்ல பெருவெட்டு ஆடுகள் தான். நாட்டாடு இருக்குது, ஒரு ஒன்று ரெண்டு மயிலம்பாடியும் கிடக்கு. நல்ல குட்டிகள் தான்.
கேட்க வேண்டிய நல்ல குட்டியா இருக்குல்ல.
இதுவும் நல்ல குட்டி தான். நமக்கு தெரிஞ்சவர் தான். நம்ம வீடியோ போட்டுவிட்டோம், அவங்களுக்குலாம் வியாபாரம் நடந்துச்சு நல்லபடியாக. நம்ம ஆனால் இந்த கமிஷனும் கேட்கல. சரி, அவங்க கஷ்டப்படுதாங்க அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டு கொடுத்தோம் ஃப்ரீயாகவேவும். அவங்க வந்து இப்போ பதினொன்று நானூறுக்கு வாங்கிறாங்க. இது நல்ல ஜாதி தான்.
இந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், ஆவரேஜ் உங்களுக்கு பதிமூணு கிலோ உறுதியாக இருக்கும். இந்த ரேட்டுக்கெல்லாம் கிடைக்காது.
எவ்வளோதானா? நான் அப்பெல்லாம் பார்க்கல. நாங்கள் வந்தப்பெல்லாம்
அவங்க கொஞ்சம் குட்டினாலும் எப்படியோ கொடுத்துட்டாங்க. முடிச்சு போவோம். அவங்களும் லேட்டாக வந்ததுனால வாங்கிக்கிட்டாங்க.
இப்பதான் வந்துச்சா?
பாருங்கள், இது சந்தை எப்படி முடிஞ்சுன்னு பாருங்கள். கரெக்டாக ஒரு எட்டரை இருக்குங்க. சந்தைலாம் எல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன குட்டியை வச்சுருக்கவங்க தான் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. மற்ற எல்லாருமே கிளம்பிட்டாங்கங்க. பாருங்கள், குட்டிகளே இல்லைங்க, எல்லாமே முடிஞ்சு. ஆமாம், குட்டிகள் வந்து டிமாண்டு தாங்க இன்றைக்கி. எவ்வளோ குட்டி இருந்தாலும் யாராச்சும் வச்சுருந்தா கூட நம்மளுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கே உங்களுக்கு விற்று தரோம். ஏன்னா இன்றைக்கி வந்து பதிமூணு கிலோவுக்கு மேலே இருந்தாலே ஜோடி பன்னெண்டு ரூபாய்க்கு மேலே போதுங்க உறுதியாக. ஆனால் ஒட்டுக்க இருக்கணுங்க, ஒன்று போல் இருக்கணும் குட்டி. நல்ல ரேட்டுக்கு போகுது, நல்லா புரிஞ்சுக்கோங்க அதை. இது கெடா குட்டிங்க பாருங்கள், சரியான கெடாய். நம்ம தரமாக இருந்துச்சு கெடாய். பாருங்கள் எவ்வளோ பெரிய கெடாயின்னு. கொம்பும் சரியான கொம்புங்க, ஒரிஜினல் பொட்டு தான். ஆமாம், இன்னும் கொஞ்சம் கூட உயரம் இருக்கலாம். ஆனால் வந்து கொம்பு நல்லா வளர்ந்துருக்கு. ஆனால் கொஞ்சம் மெலிஞ்சிருக்குங்க. இந்த நேரம் பனி நேரம் ஆடுகள் வந்து மெலிஞ்சு தான் இருக்கும். அதுவும் நீங்கள் பண்ணையில் வச்சுருக்கவங்கள விட நான் மேய்ச்சல் முறையில் வச்சுருக்கிறதுனால இந்த குட்டி இவ்வளோ மெலிச்சலாக இருக்குது. இல்லைன்னா இந்த குட்டி தரமாக தான் இருக்கும். இதே இது நீங்கள் ஒரு பக்ரீத்து அந்த டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி நல்லா பாலிஷாக வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு மேய்ச்சல் வந்து சோளத்தட்டை நல்லா மேயும், அப்படிங்கும்போது நல்லா இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், பொட்டு குட்டி தான்.
ஏன்னா அவர்னா பதினஞ்சு குட்டி எடுத்துக்கலாம்.
நமக்கு தெரிஞ்ச தம்பி தான் போட்டிருந்தாங்க.
இவர் நம்ம ஏற்ற முடியாது.
மொத்தமாக
நம்ம போனால் நூறு குட்டி இருந்தால் தான் கொஞ்சம் குறைஞ்சு ஏற்ற முடியும்.
தம்பி அவங்க அப்பா ரெண்டு குட்டியும் போட்டிருந்தாங்க. நல்ல குட்டி தான். ஆமாம், ஆனால் என்னென்னா அழுக்கு இருக்குங்க, அவ்வளோதான். ஜோடி பதிமூணு ரூபா சொன்னாங்க. நம்ம கொஞ்சம் அனுசரித்து கேட்டால் கொடுத்துருவாங்க.
எல்லா இடத்துலையும்
எப்போவுமே நல்லா பேசுவாங்க அன்பாக. பாருங்கள், ஆடுகள்லாம் பாருங்கள், எல்லாம் பெருவெட்டு ஆடுகள், தரமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆடுகள்னு.
ஆடெல்லாம் இதெல்லாம் பதினொன்று, அதாவது பல்லு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பதினஞ்சு பதினாறு சொல்லுவாங்க. அதே பல்லு இல்லைன்னு வச்சுக்கோங்க. எல்லாம் சீனி ஆடு பாருங்க, நல்லா பெருவெட்டு ஆடுகள் எல்லாமே சூப்பர் சூப்பர் ஆடுகளாக இருக்குது பாருங்க. எல்லாமே பெருவெட்டு ஆடுகள் தாங்க. கன்னி ஆடு இருந்துச்சு, சீனி ஆடு இருந்துச்சு, ஒன்று ரெண்டு கரும்பு ஒரு ஆடு இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. ஆனால் தரங்க ஆடுகள் நல்ல பெருவெட்டு ஆடுகள் தரமாக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதெல்லாம் வளர்ப்பு குட்டி தான் பாருங்கள். இது வந்து ஜோடி வந்து பதிமூணு ரூபா அந்த தரத்துக்கு சொன்னாங்க. ஆனால் சொல்கிறது பதினாலு சொன்னாங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு பத்து அந்த தரத்தில் வாங்கலாம். நல்ல குட்டி தானா. இது பாருங்கள், கிட்டா குட்டி தான், நல்லா தரங்க. ஒரிஜினல் கொடியாடு வர்க்கம் தாங்க, நம்பி எடுக்கலாம். ஆமாம், இந்த மாதிரி தரத்தில் தான் எப்போவுமே எடுக்கணும். அதை நான் சப்ஸ்கிரைபருக்கு சொல்லுதேன். ஏன் அப்படின்னா நம்ம எடுத்து கொடுத்தோம், அதை போய் இப்போ போய் பண்ணையில் போய் அவங்களுக்கு தீவனம் மருந்து எல்லாமே கொடுத்தோம். யாருக்கும் மருந்து வேணுனாலும் சொல்லுங்கள். இதெல்லாம் ஜோடி ஒரு குட்டி ஒன்று பதினாறு பதினாறு ரூபா கரைன்னு சொன்னாங்க. இது கறிக்கு தான். அப்போ நம்ம உங்களுக்கு மருந்து தீவனம் யாருக்கு வேணும் அப்படின்னா நம்மளுக்கு காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம வந்து மார்க்கெட், அதாவது நீங்கள் மெடிக்கலில் வாங்குறத விட கம்மியாக கொடுப்போம். லிவர் டானிக்கை, கால்சியம் டானிக்கை, ப்ரோபயாட்டிக்கு இதெல்லாம் உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக ஒரு என்ன சொல்கிறது கம்மியான ரேட்டில் கொடுப்போம் மார்க்கெட் ரேட்டை விட. அதனால் நம்ம நம்பி வாங்கலாம் யாருனாலும். எந்த தகவல்னாலும் மருத்துவமோ அதை மாதிரி வியாபாரம் எப்படி பண்ணணும், எப்போ எப்போ ஆடு வாங்கணும், எப்போ எப்போ விற்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மகிட்ட ஃப்ரீயாக சொல்லலாம். நம்ம வந்து இப்போ மானிட்டேஷன் ஆயிடுச்சு, அதாவது பணம் வர்றதுக்கான அக்கௌண்ட்டு கொடுக்குறது கொடுத்தாச்சு. ஆனால் பெரிய அளவில் இதில் பணம் வராதுங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனால் நம்ம வந்து நியாயமாக பண்ண போகிறோம். ஆமாம், அதை முடிச்சுக்கோங்க. நம்ம ஜாயின் பட்டனு இப்போதைக்கு வைக்க போகிறது இல்லைங்க. எல்லோரும் நம்மகிட்ட தகவல் கேட்கலாம், ஃப்ரீயாகவே நான் தகவல் சொல்லுவேன். தகவல் சொல்கிறதுக்கெலாம் இல்லை. சில நேரம் ஃபோன் எடுக்கணும்னா வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக எடுத்து உங்களுக்கு தகவல் சொல்லுவேன்.
நல்ல குட்டியா
அதை பற்றி நீங்கள் எதுவுமே நினைக்க வேண்டாம்.
இந்த மாதிரி தான் வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
யாருனாலும் எப்போனாலும் ஆடு வாங்குறதுக்கு நியாயமான கமிஷன் நூறுரூவாய்க்கு மேலே ஒரு பைசா வாங்க மாட்டோம், அதை புரிஞ்சுக்கோங்க.
எப்படி எடுக்கலாம்? ஒன்று தான் கொஞ்சம், மற்றெல்லாம் நல்லா ஒரே தரம் தான். வளர்க்க நல்லா இருக்கும். தெளிவு இருக்கு. ஆமாம்,
அதனால் நீங்கள் நம்பி வாங்கலாம். ஆடுகள் வாங்க எப்போவுமே நமது வளம்.
ரெண்டு குட்டிகளா? என்ன ரேட்டு?
அதே மாதிரி ஆடுகளும் அண்ணன் ரெண்டு பேர்ட்டையும் கான்டாக்ட் பண்ணலாம்.
பன்னெண்டு ரூபா வாங்குறத
ஆடுகள்னு ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. அதனால் நம்மளை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்ககிட்டையும் கூப்பிட்டு போய் உங்களுக்கு ஆடு ஃப்ரீயாக, அதாவது என்ன சொல்கிறது, ரொம்ப கமிஷன் இல்லாமல் நம்ம நியாயமான கமிஷன், குட்டிக்கு நூறுரூவா.
நாங்கள் வெளியே எடுத்தோம். இதே தான் பன்னெண்டு பன்னெண்டாயிரம் ரூபா. அதாவது என்னன்னா நாங்கள் டிரான்ஸ்போர்ட் ஆயிடுச்சு, நாங்கள் எங்கள் இடத்துக்கு போட்டு மாற்றினதுனால பன்னெண்டு.
நல்ல குட்டி வேணால் நீங்கள் பொறுமையாக இருந்து புக் பண்ணால் எடுத்து கொடுத்துருவோம்.
ஆனால் இதே தரம் நல்லா இருக்கு.
உறுதியாக நம்மளை நம்பி வரலாம்.
முப்பது குட்டி.
நமக்கு யாருக்குனாலும் பண்ணுவோங்க. அதனால் நீங்கள் யாருமே கவலைப்பட வேண்டாம்.
இது பன்னெண்டாம்.
நம்பிக்கையாக இருக்கும்.
நல்ல குட்டி.
எப்போவுமே வந்து நல்லபடியாக வியாபாரம் பண்ணதுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம்.
முடிஞ்சா?
அதை நீங்கள் நம்பிக்கையாக வரலாம்.